முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்தில் சங்கீதக்காரனாகிய தாவீதுடைய சங்கீதம் இது. அவன் சொல்லுகிறான், கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர், நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும், என் நாவில் சொல் பிறவாதற்கு முன்பே இதோ கர்த்தாவே அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். சங்கீதக்காரர் சொல்கிற ஆண்டவருடைய அறிவை குறித்து இவர் சொல்கிறார். எப்படின்னா, கர்த்தர் உண்மையிலே நான் இந்த சங்கீதம் படிக்கும்போது தாயின் கருவில் உண்டாகும் முன்னே நம்மளை செலக்ட் பண்ணிட்டார் ஆண்டவர். இல்லையா சொல்லுவோமா? தாயின் கருவில் நம்ம உருவாவதற்கு முன்பாகவே, நம்முடைய தாய் பிறக்காத முன்னாடி நம்மளை ஆண்டவர் முன்குறித்ததுனால அவருடைய பிள்ளைகளாய் பிறக்கும்படியாய் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அது சங்கீதக்காரர் சொல்கிறாரு, நம்மளை குறித்து கர்த்தர் எல்லாம் அவருக்கு தெரியும். நேற்று கூட நான் ஜெபித்து கொண்டிருந்த போது அநேக ஜெப குறிப்பு எனக்கு வந்துச்சு. நம்மை குறித்து கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். சங்கீதக்காரர் சொல்றார், கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், நான் உட்கார்ந்தாலும் சரி எழுந்திருந்தாலும் சரி எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், என் நினைவு என்பது என்ன என்னவென்று அறிந்திருக்கிறீர் சொல்லிட்டு முற்புறத்திலும் பிற்புறத்திலும் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர். இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமாய் இருக்கிறது. உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே முடியாது. அல்லேலூயா சொல்லுவோமா? சில நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் சில சம்பவங்கள் நேரிடும் போது நம்ம கஷ்டமாக இருக்கும். என்ன ஆண்டவர் என் வாழ்க்கையில் இவ்வளவோ போராட்டமாக இருக்குது, எவ்வளவோ ஜெபிச்சாலும் பேசாமல் ஜெபம் பண்ணாமல் விட்டுற போகிறேன் நான். சில பேர் சொல்லுவாங்க என்கிட்ட, ஜெபம் பண்ணாமல் விட்டுலாம் இருக்கிறேன் பாஸ்டர், ஏன்னா ஜெபிக்க ஜெபிக்க ரொம்ப உபத்திரம் அதிகமாக இருக்குது. அது இல்லை விஷயம். சில பேர் சொல்லுவாங்க, ஏன்னா வசனம் சொல்லுது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் அப்பொழுது அவன் உங்களை விட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பிசாசு ஒரு சின்ன கத்தி தான் நீங்கள் பெரிய பெரிய வெட்டு கத்தி திரும்ப நிற்கணும்னு சொல்லி அல்ல. நிறைய பேருக்கு தெரில. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா பிசாசை குறித்து நான் அப்புறமா சொல்கிறேன், பிரசங்கத்தில் சொல்கிறேன். ஆண்டவர் நம்ம எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவனாக இருக்கிறார். நாம் எங்கே உட்கார்றோம், எப்போ எழுந்திருக்கிறோம், எப்போ படுத்திருந்தோம், எல்லா சூழ்நிலையும் அவருக்கு தெரியும். சூழ்நிலையை தெரியாத தெய்வம் அல்ல. அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், என்னை காண்பவரை நான் இங்கு கண்டேன்.
வனாந்திரத்தில் கூட நமக்கு உதவி செய்கிற ஒரு ஆண்டவர் இருக்குமாருன்னு சொன்னால் அவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அதனால தான் அவர் சொல்கிறாங்க, நான் வானத்துக்கு ஏறினாலும் அங்கே இருக்கிறீர், நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கே இருக்கிறீர். விடியற காலத்து சட்டைகள் எடுத்து சமுத்திரத்தில் கடையாந்தரங்களில் போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலதுகரை என்னை பிடிக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் நம்மை காண்கிற தேவன் மாத்திரமல்ல, நம்மை அறிந்திருக்கிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் ஒரு தடவை ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பிதாவுடைய வலது பார்சத்திலே நமக்காய் பரிந்து பேசுகிற தேவனாக இருக்கிறார். எத்தனையோ முறை நம்ம அவரை விட்டு பின்வாங்கி போயிருக்கிறோம். எத்தனையோ முறை ஆண்டவருக்கு விரோதமாய் பேசியிருக்கிறோம். எத்தனையோ முறை ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்ம செய்திருக்கிறோம். ஆனாலும் கூட ஒவ்வொரு நாளும் நம்மை கண்காணிக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன்னா அவன் சொல்றான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பதினைந்தாம் பதினாலாம் வசனத்தை வாசிக்கும் போது
இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றாலும்
ஆ பதிமூணு பதிமூணு வாசிமா.
நீர் என்னை உள்ளங்களை அறிந்து
நீர் என் உள் இந்திரியங்களை அறிந்து கை கொண்டிருக்கிறீர், என் தாயின் கற்பத்தில் என்னை காப்பாற்றி.
என் தாயின் காப்பாற்றி
கற்பத்தில் இருக்கும்போதே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடநாட்டில் சொன்னாங்க ஒருத்தர், இவ்வளோ மரம் எனக்கு இதாக இருக்குது பாஸ்டர், இன்னும் கூட குழந்தை இல்லைன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நாம் தாயின் கருவில் இருக்கும்போது நம்மை காப்பாற்றின தேவன், நம்ம இந்த உலகத்தில் பத்திரமா பிறக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்பி நம்மை பாதுகாத்தார். ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன்,
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும்.
அதிசயமானவைகள் தெரியும். அது எவ்வளோ காரியம் எனக்கு தெரியும். மனுஷனுடைய சரீரத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இயற்கைன்னு சொன்னால் அப்படி பண்ண முடியாது. அந்த நரம்புகள், அந்த தசைகள், தசை இல்லாமல் மனுஷனை பார்த்தா எப்படி இருப்பான்? தசை இல்லாமல் நான் பேசியிருந்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஓடுருவீங்க. எலும்பு கூட தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல அழகாக வச்சு கண், மூக்கு, செவி எல்லாவற்றையும் அழகாய் படைத்து பிரமிக்கத்தக்க அதிசயம். மனுஷனுடைய ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா அவன் உடலில் இல்லாத கத்திரிக்க காரியமே இல்லை. எல்லா சத்தும் உள்ளே இருக்குது, தண்ணீர் இருக்குது, ரத்தம் இருக்குது. அது வந்து அந்த பிளட் சர்க்குலேஷன், ஹார்ட் பம்ப் பண்ணுற காரியம், இதெல்லாம் உண்மையாகவே கர்த்தருக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஆச்சரியம், பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உருவாக்கப்பட்டு விட்டு அவர் சொல்கிறாரு, இப்போ என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவர்கள் அனைத்தும் அவர்கள் உருவேற்படும் நாட்கள் புஸ்தகத்தில் எழுதியிருக்க சொல்லிவிட்டு நான் இன்னும் மெசேஜுக்கு வரல, முக்கியமான பாயிண்ட்டுக்கு வரல.
இதையெல்லாம் எனக்கு செஞ்சீங்க ஆண்டவரே, இப்படியெல்லாம் என்னை பாதுகாத்தீங்க, இப்படியெல்லாம் என்னை உருவாக்கினீங்க, இப்படியெல்லாம் என்னை இப்போ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்ன செஞ்சீங்க, எல்லாம் அதிசயமாக நான் உருவாக்கப்பட்டேன், அதிசயமாக என்னை பிறக்க வச்சீங்க, அதிசயமாக நான் உம்மை துதிக்கும்படியாக எனக்கு செஞ்சீங்க, எல்லாம் செஞ்சு விட்டு அவன் சொல்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இருபத்தி மூணாம் வசனம் தான் முக்கியமான ஒரு வசனம்.
தேவனே, என்னை ஆராய்ந்து இருதயத்தை அறிந்து கொள்ளும்.
தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும்.
என்னை சோதித்து
போதும் போதும் போதும். அவன் எல்லாவற்றையும் சொல்றான். இப்படியெல்லாம் உருவாக்குனா எங்கே போனாலும் என் கூட வரீங்க, நான் மலைக்கு போனால் என் கூட வரீங்க, கடலுக்கு போனால் என் கூட வரீங்க, ஆகாயத்துக்கு போனால் என் கூட வரீங்க, எல்லாம் செய்கிறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த அறிவு எனக்கு எட்டாமல் இருக்குது, என்னை நெருக்கிறீங்க. பாடுறாருல ஐயா பெர்க்மான்ஸ் ஐயா பாட்டு என்ன பாட்டுது? என்னை காண்பவரே என்னை காப்பவரே. ஒரு வரி பாடலாமா? முன்னும் பின்னும் சுற்றி என்னை சூழ்ந்திருக்கிறீர், முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி சுற்றி என்னை சூழ்ந்திருக்கிறீர், உம் வலக்கரத்தால் தாங்கி என்னை பற்றி பிடித்திருக்கிறீர், உம் வலக்கரத்தால் ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. சொல்லுவோமா? ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. பாடுங்க பாடுங்க. உங்களை காண்கிற தெய்வம் உன்னோடு இருக்கிறார், உன்னை காப்பவர் உன்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. என்னை காப்பவரே, ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். ஆமென். நல்ல கரங்களை தட்டி ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். ஆமென். நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கிறீர். ஏசையா, நன்றாய் நீ அறிந்திருக்கிறீர். என்னை தினம் காப்பவரே. ஹல்லேலூயா. என்னை காண் என் கருவை உம் கண்கள் கண்டன. நீங்களே பாடுங்க. கண்டன பிரமிக்கத்தக்க உருவாக்கி நீர் நான் அதிசயமாய் பிரமிக்கத்தக்க பக்குவமாய் உருவாக்கி நீர். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. அப்ப எல்லாம் நம்மளை ஃபாலோ பண்ணுகிறார். நீங்கள் ஒரு ஹாலுக்குள்ளே போனால், ஒரு கடைக்குள்ளே போனால் என்ன போட்டிருப்பாங்க? நீங்கள் கண்காணிக்கப்படுகிறீர்கள். என்னது? அந்த கேமரா வச்சு அதை கீழே எழுதியிருப்பான், நீங்கள் கண்காணிக்கப்பட ஒரு ரூபாய் போய் ஏன்னா பொருளுங்களை வந்து பா பாக்கெட்டில் பொருளை பிடிச்சிட்டு வரும்போது நம்மளுக்கு கண்காணிக்கப்படுகிறீர்கள். அது ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகல தெரியல. ஆனால் என்ன செய்கிறோம்? கீழே நீங்கள் கண்காணிக்கப்படுகிறீர்கள். அப்போ ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை கண்காணிக்கிறார். அதனால தான் அவர் கேட்கிறார், சங்கீதக்காரர் சொல்றான், ஆண்டவரே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். நல்லா கவனிங்க, எனக்கு அன்பான தேவ பிள்ளைங்களை, நம்ம சாப்பிட்ற உணவெல்லாம் தீட்டு கிடையாது. நம்முடைய இருதயத்தில் சிந்திக்கிற சிந்தனையை அவன் அறிந்தாதான் சங்கீதக்காரர் ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்தில் சொல்றான், என்னை சோதித்து. ஆ ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் எல்லாருக்கும் மனப்பாடமே தெரியுமே. ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்தில் ஆ தேவனே சுத்த இருதயத்தை நீர் சிருஷ்டிரும், நிலைவரமான ஆவி எனக்குள்ளே புதுப்பியும், உன் சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உம்முடைய பரிசுத்த ஆவி என்னை விட்டு எடுத்து கொள்ளாமலும் இரும்ன்றான். அப்ப அப்ப என்னன்னா அவன் சொல்றான், என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். இப்ப நம்முடைய இருதயம் ஆண்டவருக்கு முன்பாக எப்படி இருக்கிறது? ஒருவேளை குற்ற மனசாட்சியோடு கூட இருக்கிறோமா, இல்லை நமக்கு ஆண்டவருக்கு சரியான ஒரு காரியம் இருக்குதான்னு நினச்சிக்கிறேன். ரெண்டாவது அவன் சொல்றான், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். நம்முடைய சிந்தனை இப்போ எங்கே இருக்குது? நிறைய பேருக்கு ஆராதிக்கும் போது இங்கே இருக்காது சிந்தனை, எங்கெங்கேயோ இருக்கும். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், அவர் விரும்பின காரியம் தெரியுமா? முழு உள்ளத்தோடு, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு. உண்மையில ரெண்டு காலையில் ரெண்டு பேர் பாடினாங்க பாட்டு.
ஒருத்தர் வந்து எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நந்தியால் உம்மை துதிப்பேன் பாடினாங்க. இன்னொருத்தர் யோசனையில் பெரியவரே. அந்த ரெண்டு பாட்டையும் உண்மையாகவே நான் கண்ணை மூடிக்கின்னு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துனே இருந்தேன், அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எந்த அதாவது வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே, துன்ப நேரத்தில் இன்பமும் நீரே, தொல்லை என்னது அது பாடும்போது ஒரு பக்கம் அப்படியே கண்ணை மூடி கேட்டது. ரெண்டாவது அந்த பாட்டு யோசனையில் பெரியவரே, செயல்களிலே. அப்போ நம்ம யோசனை கிடையாது, அவர் நம்ம மேலே என்ன யோசனை வச்சுக்கிறாரோ அதான் நடக்கும். இல்லையா சொல்லுவோமா? அப்படியே உட்காந்து அந்த பாட்டை அப்படியே பாடும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மையிலே எனக்கு ரொம்ப நான் மகிழ்ந்து களி கூறுந்தேன். அப்போ சில நேரங்களில் நம்ம அவன் சொல்கிற பாருங்க, சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். அப்போ என்னன்னா இருதயத்தை அறிந்து கொள்ளும், ஆராய்ந்து இருதயத்தை அறிந்து சிந்தனைகளை. நம்ம இருதயமும் சிந்தனையும் தேவ சமூகத்தில் சரியா இருந்தா. ஒரு ஊழியக்காரமா சொன்னாங்க என்கிட்ட, பாஸ்டர் எனக்காக ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர். என்னம்மா நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. அப்போ நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், ஒரு வியாதியோ பலவீனமோ போராட்டமோ பிரச்சனையோ மன அழுத்தமோ என்னன்னு தெரில. அப்போ ஒரே ஒரு காரியத்தை நான் சொன்னேன், சிஸ்டர் நல்ல சந்தர்ப்பம், தூக்கம் வர வரைக்கும் உட்காந்து என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. இல்லை அந்த பைபிளை விரித்து வச்சு நல்லா படித்து கொண்டே இருங்க. கர்த்தருக்கு சொ தானாக மன அமைதி உண்டாயிடும், தூக்கம் வந்துடும். அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன்னா அடுத்து சொல்கிறான், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்திலே உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில நடத்தும். நித்திய வழி என்று ஒரு வழி இருக்குதுங்க. அதான் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்குன்னு ஏசப்பா சொன்னார். சும்மா சொல்ல, ஒரு வழியை கர்த்தர் வச்சுக்கிறார். நம்ம போகிற வழி நிறைய வழி இருக்குது, எப்படி எல்லாமே போகிறோம் இல்லை? இவ பக்கத்தில் பெரம்பூர் போகணுன்னா வில்லிவாக்கம் போகணுன்னா எத்தனை வழி இருக்குது நமக்கு, ஷார்ட்கட்டில் போகிறோம், இப்படியெல்லாம் போகிறோம். ஆனால் தேவன் சொல்கிறாரு இதுதான் வழி, இப்படி போனால் தான் நீ பரலோகம் போக முடியும். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால தான் அவன் சொல்கிறான் பாருங்க சங்கீதக்காரன், ஆண்டவரே என் இருதயத்தை என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். தேவ சமூகத்தினுடைய இருதயம் கர்த்தரை ஆராதிக்கும் போது, கர்த்தரை மகிமைப்படுத்தும் போது நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது, ரெண்டாவது நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு அவன் சொல்கிறான், வேதனை உண்டாக்கும் வழி. அதாவது நான் நல்லா படிச்சுட்டு பைபிளை படிச்சு வந்தீங்கன்னா ஆறாம் அதிகாரத்தில் ஆதி ஆகமத்தில் பார்த்தீங்கன்னா ஜனங்களை உண்டாக்குறதற்கு ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டார் இருக்குது பைபிளில். ஜனங்களை உண்டாக்குனதற்கு மனஸ்தாபப்பட்டாராம். ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு, அச்சா ஏடா ஜனங்களை. காரணம் சொன்னால் ஆண்டவர் சொல்லாத செஞ்சு பாவத்துக்குள்ளாக்கி கர்த்தருக்கு தங்களை கெடுத்து கொண்டாருங்குது பைபிளில். இல்லையா சொல்லுவோமா? நான் திரும்ப சொல்கிறேங்க, எல்லாரும் ரட்சிக்கப்பட முடியாது, எல்லாரும் ரட்சிப்புக்குள்ள வர முடியாது. கர்த்தர் ஒரு மேன்மையான ரட்சிப்பை நமக்கு தந்திருக்கிறார்.
அல்லேலூயா சொல்லாம நீங்கள் நினைக்காதீங்க, இது நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் கிறிஸ்டினா இருக்கிறேன்னு சும்மா பேருக்காக இல்லை. ஆண்டவர் நம்மை தம்முடைய சுய ரத்தத்தினாலே நம்மை மீட்டு கொண்டு you are selected. செலக்டட்டே வேலைன்னு தெரிஞ்சுக்கிறோம். நம்ம நம்ம யாரு? கர்த்தர் முன்குறிச்சிட்டார். முன்குறிச்சு நம்மளை பேர் சொல்லி அழைத்து அந்த பரம ராஜ்யத்திற்குள்ளே காலையில தான் பாடினாங்க ஒரு பாட்டு. ஆரம்பமே அந்த பாட்டு தான், சிங்கார மாளிகையில் ஜெயகீதம். அது காலையில் இந்த பாட்டு ஓடுது. சிங்கார மாளிகையில் ஜெயகீதங்கள் பாடிடுவோம், சீயோன் மணவாளனுடன். ஆமென். சீயோன் மணவாளனுடன். அடுத்து அன்பரை தேடி ஆறுதல் அடைந்திடுவோம், ஆறுதல் அடைந்திடுவோம், அங்கே அலங்கார அன்பரில் மகிழ்ந்திடுவோம், அங்கே அலங்காரம். அல்லேலூயா. இவ்வளவு விஷயம் இருக்குது. எங்க? அங்கே, இங்கே இல்லை, அங்கே. இங்கே நம்ம சரியாக ஒரு பாதையில் போனோம்னா இந்த பாட்டை அங்கே போய் பாடலாம், அங்கே பாடவே வேணாம். அல்லேலூயா சொல்லுவோமா? இங்கே நாம் சரியாக இருந்தோம்னா, இங்கே நம்ம வழியை சரிப்படுத்திருந்தோம், இங்கே நம்ம பாதை செவையாக இருந்தால், இங்கே நம்முடைய காரியம் சரியாக ஜஸ்ட்டுங்க. இதெல்லாம் நம்ம சரியாக இருந்துட்டா நம்ம பாடவே வேணாம், அவங்களே நம்மளை தூக்கி போயிட்டு பாட வச்சுருவாங்க அந்த பாட்டை. சிங்கார மாளிகையில் இப்போ பொண்ணெல்லாம் ரே ரேட்டு பயங்கரமாக விற்கிது, அறுபதாயிரம் எழுபதாயிரம்னு சொல்லி போடும்போது பக்கு பக்கு இருக்குது. நமக்கு பிரச்சனை இல்லை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். போடுறவங்களுக்கு என்னது, ஐயோ ஏறிக்கினே இருக்குது ஆண்டவரேன்னு பார்க்குறாங்க. ஆனால் பைபிளில் இருக்குது, நம்ம நடக்கிற பாதெல்லாம் பொண்ணாக இருக்க போதும். நம்ம நடக்கிற பாதை பட்டணத்து வீதியெல்லாம் சுத்த பொண்ணாக இருக்க போகுது. அவரை ரத்தினம் கோமேதகம் வைரம் வைடூரியெல்லாம் கொட்டி கிடக்க போகுது பளீர்னு. அது இங்கிருந்தால் நல்லா இருக்குமே, இங்கே கொடுத்தா நீ ஆண்டவர் விசுவாசிக்க மாட்டே, அதனால தான் கர்த்தர் கொடுக்க மாட்டார்.
அல்லேலூயா சொல்லுவோமா? அதெல்லாம் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்றாரு, கொஞ்சம் பாருங்க, எல்லாவற்றையும் நம்ம அறிஞ்சிருக்கிறார் ஆண்டவர். திரும்ப சொல்றேங்க, நம்மளை இன்ச் பை இன்ச்சா கர்த்தர் நம்ம தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனா தேவ சமூகத்தில் அப்பா வேதனை உண்டாக்குற வழி என்கிட்ட இருந்தா அதை மாற்றி என்னை நித்திய வழி நடத்தும் ஆண்டவர். உம்முடைய பிள்ளையாய் நான் இருக்க விரும்புகிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. கர்த்தர் வித்தியாசமாக நடத்த போறார். கர்த்தர் தாம் இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.